Hello friends, hi, welcome to Meena sweet home. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு தெரியுமா? இங்கே பாருங்கள், இது வந்து வேர்க்கடலை, நாட்டு சக்கரை, நெய்யை தான் கொஞ்சம் உருக்கி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம ஒரு ஹெல்தி உருண்டை பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதாவது ரெகுலராகவே நம்ம கடைங்களில் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றப்ப இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். முதல்ல வேர்க்கடலை லைட்டாக போட்டு சூடு பண்ணிக்கோங்க. கடாயில் போட்டு கடாய் மீடியமில் வச்சு கொஞ்சம் அப்படியே சூடு பண்ணிக்கோங்க. இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான் பாக்கெட் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிட்டு நாம் இதில் வந்து தோலை எடுக்கணும், அதுக்காக தான். சரி, ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். கொட்டியாச்சு பாருங்க, தட்டில் கொட்டியாச்சு. இது லைட்டாக இப்படியே நீங்கள் ஆற விட்டுருங்க. அதாவது நம்ம உடம்பு வந்து முப்பது வயசுக்கு மேலேயே எலும்பெல்லாம் தேய்மானம், முட்டிலாம் பாருங்கள், எனக்கு இப்போவே படிக்கட்டு ஏறும்போது வலிக்குது. ஏன்னா ஃபுல் வெயிட்டும் நம்ம அதில் போட்டு தானே ஏறுறோம். அதனால் அதனால் அதுக்கே நம்ம அடிக்கடி லிஃப்ட்டு தேட வேண்டியது இருக்குது. ஆஃபீஸில் லிஃப்ட் இருக்குது, ஓகே, வீட்டுக்கு வந்தால் லிஃப்ட்லாம் கிடையாது. அதனால் இதை வந்து இந்த மாதிரி வறுத்து சாப்பிடுங்க. வேர்க்கடலை ரொம்ப நல்ல சத்து உள்ள பொருள் தான். ஊர்லலாம் நாங்கள் பச்சையாகவே சாப்பிடுவோம் இதை. நல்ல என்ன சொல்கிறது, சும்மா இருக்கும்போதே இதை உடச்சி சாப்பிடுவோம். இப்போல்லாம் அதுக்கு டைமும் இல்லாமல் போச்சு. யாருன்னா உடச்சி கொடுத்து செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவோன்ற மாதிரி நிலமை. சரி, ஓகே, இதை நம்ம ஆறுன பிறகு தோலெல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், தோலெல்லாம் எடுத்தாச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை நாம் கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கொர கொரன்னு அடித்து எடுத்தாச்சு. இதை அப்படியே இந்த தட்டிலே கொட்டிக்கோங்க. நம்ம வேர்க்கடலை ஆற வச்ச தட்டிலே கொட்டிக்கலாம். நாம் வந்து நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். யாருமே வந்து முடியலனாலாம் யாராலையும் நம்ம வலியை தாங்கிக்க முடியாது. அதுக்கு தான் இந்த மாதிரி எதுனா ஒன்று சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதில் நாம் நாட்டு சக்கரை கொட்டிக்கலாம். தேவையான அளவு கொட்டிக்கோங்க. உங்களுக்கே தெரியும், ரொம்ப இனிப்பு வேணான்றவங்க லைட்டாக போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், கலர் டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு பாருங்கள் சக்கரை போட்டோன்னே.
இது வந்து லிமிட்டட் இனிப்பு, சரிங்களா? நாங்களும் அவ்வளோதான் சாப்பிடுவோம், ரொம்ப திகட்டுற மாதிரிலாம் சாப்பிட மாட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த காய்ச்சி வச்சுருக்கிற நெய்யை அதில் ஊற்றி பிசைங்க. லைட்டாக ஊற்றிட்டு உங்களுக்கு உருண்டை பிடிக்கிற அளவு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். பக்குவம் பார்க்க பார்த்துக்கோங்க. ரொம்பலாம் ஊற்றாதீங்க, சத சதன்னு ஊற்றுனீங்கன்னா பிடிக்க வராது உருண்டை. பொதுவாகவே நெய்யோ எண்ணெயோ ஊற்றுனா உருண்டை பிடிக்க வரும். தண்ணி ஊற்றினாலும் வரும், ஆனால் கல் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நெய்யை ஊற்றிக்கோங்க. இந்த பாருங்கள், லைட்டாக பிடிக்க வருது. இன்னும் லைட்டாக ஊற்றிக்கோங்க. ம் ஒன்றும் இல்லை, நெய்யை தான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடுனா அந்த டப்பாவே சாப்பாடு பானைக்கு பக்கத்தில் வச்சு மெல்ட்டு பண்ணி வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. மொத்தத்தையும் பிசைஞ்சுக்கோங்க நல்லா. இங்கே பாருங்கள், நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சி விட்டுட்டு இப்போ உருண்டை பிடிக்கிற வாட்டம் வந்துருச்சு. இந்த பாருங்கள், குட்டி குட்டியாக குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடும். ஏதோ ஒரு இது டிஃப்ரெண்ட்டான உருண்டையாக இருக்கே. நெரு நெரு நெருன்னு ஒன்று ரெண்டாக தான் அரைச்சிருக்கேன், நிறைய இல்லை. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி முன்னாடி காலத்தில் என்ன சொல்லுவோம், கல்கோனா கமரக்கட்டெலாம் இப்படி தானே இருக்கும். அந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டை பிடிச்சி சும்மா ஒரு ரெண்டு மூணு உருண்டை ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு சாப்பிட்டாலே போதும். குழந்தைங்க வந்து நிறைய சாப்பிட்ணுன்னு இல்லை, நம்மளும் தான் பெரியவங்களும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு உருண்டை பிடிச்சது சாப்பிட்டாலே போதும். எல்லாத்தையும் இதே மாதிரி பிடிச்சிக்கலாம். இதுதான் லாஸ்ட் உருண்டை, எல்லாம் பிடிச்சாச்சு. இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். எத்தனை, ரெண்டு நாலு ஆறு எட்டு வந்திருக்கு. பத்து உருண்டை வந்துச்சு. கதிர் டேஸ்ட் பார்த்துட்டான் காலையிலே வந்து, நல்லா இருக்குன்னு சொன்னான். எப்படிடா இருக்கு?
செம்மையாக இருக்கு.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில், ஈஸி தான். இது வந்து ஒரு த்ரீ மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஆனால் எனக்கு கொஞ்சம் ஃபோன் பிடிச்சிட்டே செஞ்சேன், அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ரெடி ஆயிடுச்சு. இந்த லாஸ்ட் ஒரு வாய் அப்படியே சாப்பிட்றலாம் யாராச்சும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி சத்துள்ள பொருளாக சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், நமக்கு ஹெல்த்து தானே முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.